எதுவுமே சாப்பிட முடியலையா? ஜுரமும் சளியும் அதிகமாக இருந்தால் இந்த ஒரு ரசத்தை மட்டும் வச்சு வாரத்தில் ஒரு 4 முறை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. உங்கள் உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சளி ஜுரம் எல்லாமே இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிடும். இந்த ரசத்தில் நம்ம ஸ்பெஷலான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் நம்ம உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சளி ஜுரத்தை நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மூச்சு திணறல்லேருந்து ஃப்ரீயாக நீங்கள் மூச்சு விடலாம். ஸோ வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ரசத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு எங்கள் வீட்டில் அந்த ஸ்பெஷலான பொருள் தாங்க துளசி. துளசி பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி துளசி செடியிலேருந்து நான் துளசி இலைகளை பறிச்சுக்கிறேன். இந்த துளசியை வச்சு தான் இந்த ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரசம் தயாரிக்க போறோம். இது பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் துளசியை சாப்பிட சொன்னாலும் சாப்பிட மாட்டாங்க, சாரா கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த துளசி ரசத்துக்கு கண்டிப்பாக அடிட்டே ஆயிடுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முதல்ல ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் நல்லா வந்து குருமிளகு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் ஒரு நல்ல பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த துளசி இலைகளில் உள்ள அந்த காம்பு பகுதியை மட்டும் கிள்ளிட்டு இலை பகுதிகளை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு 10-12 துளசி இருந்தால் கூட போதும். எங்கள் வீட்டில் நிறையவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்தேன். இப்போ வந்து இந்த மிளகு ஜீரகத்தை உரக்கல்ல இடித்து போடுவோம். எப்பயுமே ரசம் வைக்கும் போது இந்த மாதிரி வந்து உரக்கல்ல இடிச்சோ அம்மியில் இடிச்சோ நச்சோ தாங்க வைக்கணும். மிக்சி ஜாரில் நீங்கள் என்ன தான் அரைச்சாலும் இந்த மாதிரி இடித்து வைக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனி சுவைன்னு தான் சொல்லலாம். நம்ம எல்லாத்தையுமே இடிச்சிட்டோம். ஸோ எப்பயுமே வந்து சளி தொந்தரவு வந்து நீங்கணும்னா உடம்புல உள்ள சளியை வந்து வெளியில கொண்டுட்டு வரணுங்க. நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா சளி வந்து அப்படியே அடைக்கிறோம், அது பின்னாடி பெரிய தொந்தரவை ஏற்படுத்தும். அதனால நம்ம வீட்டில் உள்ள துளசிகளை வச்சு இந்த மாதிரி நச்சு வந்து ரசம் செஞ்சு அடிக்கடி சாப்பிட்றது மூலியமா உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சளியும் வெளியில வரும். 2 தக்காளி பழம் போட்டு இடித்த விழுதுகளை போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி வந்து கரெக்டாக ஒரு குட்டி செம்பில் 2 செம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து டம்ளரில் சேர்த்திங்கன்னா ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கையால் கரைச்சிக்கலாம். கொத்தமல்லிகளை பொடிசாக இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது ரசம். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்பா கொஞ்சம் கூட நீங்கள் துளசி போட்டுக்கிறீங்கன்னே உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு யாருமே கண்டே பிடிக்க முடியுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி தேவையே இல்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் புளி சேர்த்தாதான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால் புளி சேர்த்துக்கிறேன். சில பேர் புளி தேவையில்லைன்றவங்க தக்காளி பழம் கூட ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு கரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ரசம் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரைச்சிட்டு நான் ஒரு செம்பு, அதாவது 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். முதல்ல 2 டம்ளர் தான் சேர்த்துருந்தேன், மொத்தத்தில் 4 டம்ளர் அளவு. இப்போ வந்து மண் கடாய் வச்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இதில் குக்கிங் ஆயில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு ஃப்ரெஷ்ஷாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரொம்பவே ஒரு சீக்ரெட்டான மெத்தடுங்க. ரசம் வைக்கும் போது எப்பயுமே அதோட சக்கைகளை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா ரசத்தை கொதிக்க வச்சா ரசம் கடுத்துரும். அதனால பச்சை வாசனை அப்படியே இருக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி கரைச்சி அதோட சக்கைகளை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ கடுகுளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெடிச்சதுக்கப்புறம் இதில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக அந்த இருத்து வச்சுருக்கோம்ல அந்த ரசத்தோட சக்கைகளை வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இந்த எண்ணெயிலே வதக்கும் போது பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. அப்போ நம்ம ரசம் வந்து கொதிக்காமே நம்ம வந்து பொங்கும் போது இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இது வதக்கும் போதே மணமணக்க அப்படி ஒரு ஸ்மெல் வருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த தண்ணியை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ ஃபைனலாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் அதுக்கப்புறம் வந்து துளசி இலைகளையும் வச்சிருக்கிறேன். இப்போ நல்ல நுர கூட்டி வருது பாருங்க. இந்த மாதிரி டைமில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி ஃபைனலாக வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க மட்டும் வச்சிடவே கூடாது. கொதிச்சாவே ரசம் வந்து கடுத்து போயிடும். பாருங்க, டக்குன்னு இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நல்ல மழை காலத்தில் சுட சுட இந்த ரசத்தை தினமும் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கிறது மூலியமாக உங்களுக்கு மூச்சு பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் எல்லாமே வந்து இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிடும். அது இல்லாமல் இதோட டேஸ்ட் வந்து செம்ம அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிதான் இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்டியான ரசம் தான் இதை சொல்லணும். இது காரமும் ரொம்பவே கம்மி. நம்ம ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம். உங்கள் வீட்டில் மூச்சு திணறல் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, சளி ஜுரத்தினால ரொம்பவே எதுவுமே சாப்பிட முடியாமல் வாய் கசக்குதுன்னு சொல்றவங்களுக்கும் இந்த ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான துளசி ரசத்தை செஞ்சு கொடுங்க. என்னதான் சாப்பிட்டாலும் எதுவுமே சாப்பிடவும் முடியல, சளி ஜுரம் சரியாக மாட்டேதுன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பயனுள்ள வீடியோவை நீங்க சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.